இன்றைய வினா நாலில் மூன்று என்பதை சதவீதமாக தருக தான் கேள்வி. அப்ப இந்த கேள்வியை ஏழாம் ஆண்டாக்கள் ஒரு விதமாக செய்யலாம். இந்த ஏழாம் ஆண்டாக்களுக்கு இந்த சில பெருக்கம் இல்லை என்றதால தரம் எட்டும் ஒன்பதும் இன்னொரு வகையில செய்யலாம். அப்ப எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்றேன். இப்ப ஏழாம் ஆண்டாக்கள் எப்படி செய்யணும்னு சொன்னா நாலில் மூன்றை சதவீதமாக தருக. இப்ப சதவீதம் என்றா என்ன? நூற்றி வீதம், நூறுக்கு பார்க்கறது. அப்ப என்ன செய்ய மாட்டான், நாலில் மூன்று பகுதி எண் நூறாக கொண்ட பின்னம் தான் சதவீதம். பகுதி என்ன நூறு வார மாதிரி பெருக்கும். அப்ப நாளை நூறு வார மாதிரி பெருக்கணும்னு சொன்னா இருபத்தைந்தால பெருக்கும். அதே போல மேல மூன்றை இருபத்தைந்தால பெருக்கும். பெருக்கணும் வேண்டாம், மூன்று தர இருபத்தைந்து எழுபத்தைந்து, நாலு தர இருபத்தைந்து நூறு. ஆகவே நூறில் எழுபத்தைந்து என்பது எழுபத்தைந்து சதவீதம். இதே கேள்வியை தரம் எட்டும் ஒன்பதும் எப்படி செய்வாங்கன்னு சொன்னா நாலில் மூன்று சதவீதமாக தருகன்னு சொன்னா சதவீதம்னு சொல்றது நூற்றுக்கு பார்க்கிறது. ஆகவே நேரடியா நூறால பெருக்குவோம். நேரடியா நூறால பெருக்கணும்னு சொன்னா நூறுல நாலு எத்தனை முறை வரப்பதும்? நூறுல நாலு இருபத்தைந்து முறை வரப்படும். ஆகவே மூணு தர இருபத்தைந்து எழுபத்தைந்து சதவீதம் வந்து நேரடியாக எழுதலாம்.